TNPSC GROUP two மற்றும் GROUP four போட்டித் தேர்வுக்கு தயாராகும் மாணவர்களுக்கு உதவும் வகையில் ஏழாம் வகுப்பு புதிய தமிழ் பாட புத்தகத்திலிருந்து இயல் ஒன்று முதல் இயல் ஒன்பது வரை உள்ள சொல்லும் பொருளும் நம்ம இங்கே கொடுத்துருக்கோம். இந்த சொல்லும் பொருளும்லேருந்து கண்டிப்பாக பொறுத்துக வடிவில் ரெண்டு கேள்விகள் வரும். அப்போ ஒரு கேள்விக்கு ஒன்று புள்ளி அஞ்சு மதிப்பெண்கள். அப்போ உங்களுக்கு கரெக்டாக மூணு மதிப்பெண்கள் கிடைக்கும். ரெண்டு கேள்விகள் கண்டிப்பாக கேட்பாங்க பொறுத்துக டைப்பில், சொல்லும் பொருளும்ல பொறுத்துக டைப்பில் கேட்பாங்க. இந்த வீடியோவை ரொம்ப முக்கியமாக பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். செவன்த் ஸ்டாண்டர்ட் தமிழ் புத்தகத்திலேருந்து சொல்லும் பொருளும்ல கண்டிப்பாக இரண்டு கேள்விகள் உங்களுக்கு தமிழ் தகுதி தேர்வில் இடம்பெறும். கண்டிப்பாக நூற்றுக்கு நூறு சதவீதம் வரும். புரியுதுங்களா? இந்த வீடியோ பார்த்துட்டு கூட நீங்கள் ஓல்டு கொஸ்டின்ஸ் ரெஃபர் பண்ணிங்கன்னா லாஸ்ட் ரெண்டு வருஷத்துக்கு நடந்த கொஸ்டின்ஸில் அல்லது லாஸ்ட் நடந்த ரெண்டு தேர்வு தமிழ் தகுதி தேர்வு எடுத்து பார்த்தீங்கன்னா செவன்த் ஸ்டாண்டர்டு தமிழ் பாடப்புத்தகத்துலேருந்து சொல்லும் பொருளும்ல பொறுத்துக்க டைப்பில் ரெண்டு கொஸ்டின்ஸ் கண்டிப்பாக வந்திருக்கும். இப்போ போகலாமா வீடியோக்குள்ளே? இயல் ஒன்று, ஊக்கிவிடும் என்பதின் பொருள் ஊக்கப்படுத்தும். ஊக்கிவிடும் என்பதின் பொருள் ஊக்கப்படுத்தும். குறி என்பதின் பொருள் குறிக்கோள். குறி என்பதின் பொருள் குறிக்கோள். விரதம் என்பதின் பொருள் நோன்பு. விரதம் என்பதின் பொருள் நோன்பு. பொழிகிற என்பதின் பொருள் தருகின்ற. பொழிகின்ற பொழிகிற என்பதின் பொருள் தருகின்ற. பொருள் என்பதின் பொருள் செல்வம் அல்லது நற்செயல். செல்வம் அல்லது நற்செயல். அறம்னாலும் நற்செயல். அறம்னாலும் நற்செயல். வார்த்தையை பாருங்க, அறம் நற்செயல். அப்போ பொருள் என்பது அறம் அல்லது செல்வத்தை குறிக்கக்கூடிய ஒரு வார்த்தை. அந்த அறத்துக்கு இன்னொரு பேர் தான் நற்சொல், நற்செயல் பின்னாடி வரும். அடுத்த அச்சம் என்பதின் பொருள் பயம். அச்சம் என்பதின் பொருள் பயம். அடுத்து போகலாமா? அந்த வந்துருச்சு அந்த கேள்வி. அறம் என்பதின் பொருள் நற்செயல். அறம் என்பதின் பொருள் நற்செயல். நெறி என்பதின் பொருள் வழி. நெறி என்ற சொல்லின் பொருள் வழி. போக்கி என்பதின் பொருள் நீக்கி. போக்கி என்பதின் பொருள் நீக்கி. ஒப்புமை என்பதின் பொருள் இணை. ஒப்புமை என்பதின் பொருள் இணை. அற்புதம் என்பதின் பொருள் வியப்பு. அற்புதம் என்பதின் பொருள் வியப்பு. முகில் என்பதின் பொருள் மேகம். முகில் என்பதின் பொருள் மேகம். உபகாரி என்பதின் பொருள் வள்ளல். உபகாரி என்பதின் பொருள் வள்ளல். தென்றல் என்பதின் பொருள் தெற்கிலிருந்து வீசும் காற்று. தென்றல் என்பதின் பொருள் தெற்கிலிருந்து வீசும் காற்று. ரொம்ப முக்கியமானது இது எல்லாமே.
அருள் என்பதின் பொருள் இரக்கம். அருள் என்பதின் பொருள் இரக்கம். கவி என்பதின் பொருள் கவிஞன் அல்லது புலவன். கவி என்பதின் பொருள் கவிஞன் அல்லது புலவன். இது இயல் ஒன்று. அடுத்து இயல் ரெண்டு. ஈன்று என்பதின் பொருள் தந்து. ஈன்று என்பதின் பொருள் தந்து. கொம்பு என்பதின் பொருள் கிளை. கொம்பு என்பதின் பொருள் கிளை. அதிமதுரம் என்பதின் பொருள் மிகுந்த சுவை. அதிமதுரம் என்பதின் பொருள் மிகுந்த சுவை. இது கண்டிப்பாக இந்த கேள்வி நீங்கள் எக்ஸாமில் கேள்வி எதிர்பார்க்கலாம். அதிமதுரம் மிகுந்த சுவை. இந்த த்ரீ ரோசஸ் விளம்பரத்தில் வரும்ல அதிமதுரம், ஞாபகம் வச்சுக்கோங்க, மிகுந்த சுவை. இது எதுக்கான ஒரு ஷார்ட்கட்டுக்காக சொன்னேன். கழித்திட மகிழ்ந்திட. கழித்திட மகிழ்ந்திட. நச்சரவம் விடமுள்ள பாம்பு, அதாவது விஷமுள்ள பாம்பு. நச்சரவம் விடமுள்ள பாம்பு. கண்டிப்பாக அது ரெண்டுமே கேள்வி கேட்பாங்க. நச்சரவம் விடமுள்ள பாம்பு, கழித்திட மகிழ்ந்திட, அதிமதுரம் மிகுந்த சுவை. கண்டிப்பாக இந்த மூணுலேருந்து ஒரு பொறுத்துக்க கண்டிப்பாக வரும், ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள், ரொம்ப ரொம்ப முக்கியம். அதிமதுரம் மிகுந்த சுவை, கழித்திட மகிழ்ந்திட, நச்சரவம் விடமுள்ள பாம்பு. விடுதி தங்கும் இடம். விடுதி தங்கும் இடம். அப்போ விடுதியை வச்சு ஆப்ஷன் வரலாம். அடுத்து பரவசம் என்பதின் பொருள் மகிழ்ச்சி பெருக்கு. பரவசம் என்பதின் பொருள் மகிழ்ச்சி பெருக்கு. துஷ்டி கேட்டல் என்பதின் பொருள் துக்கம் விசாரித்தல். துஷ்டி கேட்டல் என்பதின் பொருள் துக்கம் விசாரித்தல். இயல் மூணு. சிற்றில் என்பதின் பொருள் சிறுவீடு. சிற்றில் என்பதின் பொருள் சிறுவீடு. கல் அலை. கல் அலை என்பதின் பொருள் கல் குகை. கல் அலை என்பதின் பொருள் கல் குகை. அப்போ கற்குகை அப்படின்னு சொன்னால் ரைட்டு, கல் குகை அப்படின்னு சொன்னால் ரைட்டு. யாண்டு என்பதின் பொருள் எங்கே. யாண்டு என்பதின் பொருள் எங்கே. காவற்பெண்டு பாடின பாட்டு இது, புறநானூறு காவல் பெண்டோட பாட்டு. கோப்பெரு நற்கிளியோட செவிலித்தாய் காவற்பெண்டு. ஈன்ற வயிறு பெற்றெடுத்த வயிறு. ஈன்ற வயிறு என்பதின் பொருள் பெற்றெடுத்த வயிறு. குடில் என்பதின் பொருள் வீடு. குடில் என்பதின் பொருள் வீடு. இதுக்கப்புறம் வருது பாருங்க, சூரன், பொக்கிசம், சாஸ்தி, விஸ்தாரம். கண்டிப்பாக இது வரும். இந்த நாலுமே எங்கே இருக்குது அப்படின்னா பாஞ்சாலங்குறிச்சி பாடத்தில் இருக்கும். வீரபாண்டிய கட்டபொம்மனோட இந்த நாட்டுப்புற பாடல்களில் இருக்கும். கண்டிப்பாக இந்த வீடியோ பார்க்குறவங்க இந்த நாளையும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக இதுலேருந்து ஒரு கேள்வி வரும் பொறுத்துக்க டைப்பில். அங்கே ஏற்கனவே பார்த்தோம் அதிமதுரம், கழிந்திட, நச்சரவம், அதுவும் ஒரு பொறுத்துக்க டைப்பில் கேட்பாங்க. அதே மாதிரி சூரன், பொக்கிஷம், சாஸ்தி, விஸ்தாரம் கண்டிப்பாக வரும். நீங்கள் வேணால் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. சூரன் வீரன். சூரன் என்பதின் பொருள் வீரன். பொக்கிஷம் என்பதின் பொருள் செல்வம். பொக்கிஷம் என்பதின் பொருள் செல்வம். சாஸ்தி என்பதின் பொருள் மிகுதி. சாஸ்தி என்பதின் பொருள் மிகுதி. விஸ்தாரம் என்பதின் பொருள் பெரும்பரப்பு. விஸ்தாரம் என்பதின் பொருள் பெரும்பரப்பு. வாரணம் என்பதின் பொருள் யானை. வாரணம் என்பதின் பொருள் யானை. பரி என்பதின் பொருள் குதிரை. பரி என்னும் சொல்லின் பொருள் குதிரை.
ஞாபகம் வச்சுக்கோங்க, ரொம்ப ரொம்ப முக்கியம். சிங்காரம் என்பதின் பொருள் அழகு. சிங்காரம் என்பதின் பொருள் அழகு. க ககுமு ககுமு ஆமாம் ஆமாம் கமுகு பாக்கு. கமுகு பாக்கு. இயல் நாலு மதலை என்பதின் பொருள் தூண். மதலை என்பதின் பொருள் தூண். அழுவம் என்பதின் பொருள் கடல். அழுவம் என்பதின் பொருள் கடல். திகிலினா தீச்சுடர். திகிலினா என்னது? தீச்சுடர். இயல் நாலுல வேயா மாடம் ரொம்ப முக்கியமானது. வேயா மாடம் வைக்கோல் போன்றவற்றால் வேயப்படாது, திண்மையாக சாந்தால் பூசப்பட்ட மாடம். அப்போ இது இதை கூட அப்படியே கேட்கலாம். வேயா மாடம் அப்படின்னு சொல்லும் பொருளை கேட்டாங்கன்னா வைக்கோல் போன்றவற்றால் வேயப்படாது. வேயா மாடம், வேயா, அப்போ வேயான்னு என்னது? வேயப்படாதுன்னு அர்த்தம். அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. சிமெண்டால் பூசியிருப்பாங்க, முடிஞ்சு போச்சு. அப்போ வைக்கோலால் போன்றவற்றால் வேயப்படாது, திண்மையாக சாந்தால் பூசப்பட்ட மாடம். அதான் என்ன மாடம்? வேயா மாடம். சென்னி உச்சி. சென்னி என்பதின் பொருள் உச்சி. உறவு நீர் என்பதின் பொருள் பெரு நீர் பரப்பு. உறவு நீர் என்பதின் பொருள் பெரு நீர் பரப்பு. கரையும் என்பதின் பொருள் அலைக்கும். கரையும் என்பதின் பொருள் அலைக்கும். அழுவம்னாலும் கடல். ஆல்ரெடி இந்த கேள்வி வந்திருக்கு. உரு அப்படி என்பதின் பொருள் அழகு. உரு என்பதின் பொருள் அழகு. உருவம், அந்த வார்த்தையை ஞாபகம் வச்சுக்கோங்க. உருவம்னா அழகு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து வங்குல் ரொம்ப முக்கியமானது. வங்குல் என்பதின் பொருள் காற்று. வங்குல் என்பதின் பொருள் காற்று. நீகான் என்பதின் பொருள் நாவாய் ஓட்டுபவன். நீகான் என்பதின் பொருள் நாவாய் ஓட்டுபவன். வங்கம் என்பதின் பொருள் கப்பல். வங்கம் என்பதின் பொருள் கப்பல். எல் என்பதின் பொருள் பகல். எல் என்பதின் பொருள் பகல். கோடு உயர் என்பதின் பொருள் கரை உயர்ந்த. கோடு உயர் என்பதின் பொருள் கரை உயர்ந்த. மாட உள்ளொரி என்பதின் பொருள் கலங்கரை விளக்கம். மாட அந்த உள்ளொரி அப்படின்னாலே மாடன்ற வார்த்தை வந்துட்டாலே கலங்கரை விளக்கம் தான். இந்த கலங்கரை விளக்கத்துக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா கரைக்கு அழைக்கும் விளக்கு. கரைக்கு அழைக்கும் விளக்கு. புலால் என்பதின் பொருள் கடல். அழுவம்னாலும் கடல், புலால்னாலும் கடல். அழுவனாலும் கடல், புலால்னாலும் கடல். இயல் அஞ்சு எத்தனைக்கும் என்பதின் பொருள் முயலும். எத்தனைக்கும் என்பதின் பொருள் முயலும். கண்டிப்பாக இந்த மொதல் இருக்க நாளுமே எக்ஸாமில் பொறுத்த டைப்பில் கேட்பாங்க. எத்தனைக்கும் என்பதின் பொருள் முயலும். அப்போ எத்தனைக்கும் என்பதின் எதிர்ச்சொல்லுனா முயலாமை. எத்தனைக்குன்னா முயலும், அதோட எதிர்ச்சொல்லுனா முயலாமை. இப்படி கூட கேட்கலாம். வெறுப்பு மலை. வெறுப்பு என்பதின் பொருள் மலை. கழனி என்பதின் பொருள் வயல். கழனி என்பதின் பொருள் வயல். செரு என்பதின் பொருளும் வயல்தான். நிகர் என்பதின் பொருள் சமம். நிகர் என்பதின் பொருள் சமம். பருதி என்பதின் பொருள் கதிரவன். பருதி என்பதின் பொருள் கதிரவன். அன்னத்தோர் அப்படின்றதுக்கு அப்படி ஒரு. அன்னதோர் அப்படின்றதுக்கு அப்படி ஒரு. அன்னதோர் என்பதின் பொருள் அப்படி ஒரு. இந்த மொதல் இருக்க நாளுமே கேட்பாங்கப்பா பொறுத்துக்க டைப்பில், ஞாபகம் வச்சுக்கோங்க. கார்முகில் என்பதின் பொருள் மலைமேகம். கார்முகில் என்பதின் பொருள் மலைமேகம்.
துயின்று இருந்தார். துயில் என்னது? தூக்கம். அப்போ தூக்கத்தில் இருந்தார், உறங்கி இருந்தார். துயின்று இருந்தார் அப்படின்னு என்னது? உ உறங்கி இருந்தார். வை புலி என்பதன் பொருள் சேமி பொருள் சேமித்து வைக்கும் இடம். வை பொருளை என்ன செய்கிறான்? ஒரு இடத்துல சேர்த்து வைக்கிறான். பொருளை வை. அப்போ வை புலி அப்படின்னாலும் என்னது? பொருள் சேமித்து வைக்கும் இடம். பொருள் சேமித்து வைக்கும் இடம். கோட்படா ஒருவரால் கொல்லப்படாது. கோட்படா என்பதின் பொருள் ஒருவரால் கொல்லப்படாது. வாய்த்து ஈயில் வாய்த்தியில் வாய்க்கும்படி கொடுத்தலும். வாய்க்கும்படி கொடுத்தலும். வாய்த்து ஈயில் வாய்க்கும்படி கொடுத்தலும். ஒவ்வொருனா கவர முடியாது. ஒவ்வார் அப்படின்னா கவர முடியாது. வெவ்வார் அப்படின்னா கவர முடியாது. எச்சம் அப்படின்றது செல்வம். அங்கே ஏற்கனவே பொருள்னாலும் செல்வம் தான், இங்கே எச்சம்னாலும் செல்வம் தான். இயல் ஆறு பெருமாக்கள் படைப்பாளர்கள். பெருமாக்கள் படைப்பாளர்கள். நெடி நாற்றம். அப்போ நெடி என்பதின் பொருள் நாற்றம். மழலை என்பதின் பொருள் குழந்தை. மழலை என்பதின் பொருள் குழந்தை. வனப்பு என்பதின் பொருள் அழகு. வனப்பு என்பதின் பொருள் அழகு அழகு. பூரிப்பு என்பதின் பொருள் மகிழ்ச்சி. பூரிப்பு என்பதின் பொருள் மகிழ்ச்சி. மேனி என்பதின் பொருள் உடல். மெய்னாலும் உடல் தான். மெய், உண்மை, உடல் அப்படின்னு கூட சொல்லலாம். மேனி என்பதின் பொருள் உடல். வன்கீரை என்பதின் பொருள் வளமான கீரை. வன்கீரை என்பதின் பொருள் வளமான கீரை. முட்டை போய் முழுதாக சென்று. முட்டைப்போய் என்பதின் பொருள் முழுதாக சென்று. பரி என்பதின் பொருள் குதிரை. இது கவி காளமேக புலவர் கீரை பாத்தியும் குதிரையும் அப்படின்னு இரட்டர முடிதல் பாடின பாட்டிலேருந்து கொடுக்கப்பட்ட சொல்லும் பொருளும். வன்கீரை வளமான கீரை, முட்டை போய் முன்னதாக சென்று முழுதாக சென்று, பரி குதிரை, கால் வாய்க்காலோட கால் குதிரையோட கால், வாய்க்காலோட கால் குதிரையின் கால். ஆனால் இரட்டரை முடிதல்ல, அதனால். இயல் ஏழு மாரி என்பதின் பொருள் மலை. வறந்திருந்த என்பதுக்கு பொருள் வறண்டு இருந்த. வறந்திருந்த என்பதின் பொருள் வறண்டு இருந்த, ட்ரை. அந்த அந்த நீர்ப்பரப்பு வத்தி போகிறதான். புகவா என்பதின் பொருள் உணவாக. புகவா என்பதின் பொருள் உணவாக. மடமகள் என்பதின் பொருள் இளைய மகள் அல்லது இளமகள். மடமகள் என்பதின் பொருள் இளைய மகள் அல்லது இளமகள். நல்கினால் ரொம்ப முக்கியமானது. இந்த இயல் ஏழில் இந்த நல்கிலானா நீங்கள் கண்டிப்பாக நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஏதாவது தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டில் கண்டிப்பாக கொடுத்துருப்பாங்க. நல்கினால் கொடுத்தால், அப்போ எதிர்ச்சொல் என்ன? வாங்கினால். வார்த்தையை பாருங்களேன். நல்கினால்னா கொடுத்தால், அதுக்கு எதிர்ச்சொல் கூட கேட்கலாம், வாங்கினால். நல்கினால் கொடுக்கறது, எதிர்ச்சொல் வாங்கினால். கண்டிப்பாக இது உங்களுக்கு வரும், ஞாபகம் வச்சுக்கோங்க. முன்றில் வீட்டின் முன் இருக்கக்கூடிய ஒரு பகுதி அல்லது திண்ணையை குறிக்கக்கூடிய ஒரு பகுதி. முன்றில் வீட்டின் முன்னிடம் அல்லது திண்ணை. குழி நில அளவை பெயர். குழினா என்னது? நில அளவை பெயர். அடுத்து சான் நீட்டல் அளவை பெயர். சான் நீட்டல் அளவை பெயர். மணி முற்றிய நெல், அதான் நெல் மணி அப்படிம்பாங்க. அந்த வார்த்தையை சேர்த்து படிக்கணும். நெல் மணி, மணின்னா என்னது? முற்றிய நெல்.
சும்மாடு ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி. பாரம் சுமப்பவர்கள் தலையில் வைத்துக்கொள்ளும் துணிச்சுருள். சும்மாடு என்பதின் பொருள் பாரம் சுமப்பவர்கள் தலையில் வைத்துக்கொள்ளும் ப துணிச்சுருள். சும்மாடுனா துணிச்சுருள், ஞாபகம் வச்சுக்கணும். சீலை என்பதின் பொருள் புடவை. சீலை என்பதின் பொருள் புடவை. மடை என்னும் பொருள் வயலுக்கு நீர் வரும் வழி. மடை அப்படின்னாலே வயலுக்கு நீர் வரும் வழி. கழலுதல் என்பதுக்கு பொருள் உதிர்தல். கழலுதல் என்பதற்கு பொருள் உதிர்தல். இயல் எட்டு வையம் என்பதின் பொருள் உலகம். அங்கே ஏற்கனவே மேதி அப்படின்னு பார்த்தோம். மேதினி அப்படின்னாலும் உலகம், இங்கே வையம் அப்படின்னாலும் உலகம். வெய்ய வெப்ப கதிர்வீசும். வெய்ய வெப்ப கதிர்வீசும். சுடராளியான் ரொம்ப முக்கியமான வார்த்தை. இந்த சுடராளியான் பாட்டு நாலாயிர திவ்ய பிரபந்தத்தில் பொய்கையாழ்வார் பாடியிருப்பார். சுடராளியான் சூட்டு பொன்மாலை, அந்த பாட்டு எனக்கு கரெக்டாக சுடராளியான் சூட்டுக அப்படின்னு ஒரு பாட்டு வரும், பொய்கையாழ்வார் பாடின பாட்டு. அப்போ சுடராளியான் என்பது ஒளி விடும் சக்கரத்தை உடைய திருமால். சுடராளியான் என்பது ஒளி விடும் சக்கரத்தை உடைய திருமால். இடராளி துன்பக்கடல். இடராளி துன்பக்கடல். சொல்மாலை பாமாலை. சொல்மாலை பாமாலை. தகழி அகல் விளக்கு, ரொம்ப முக்கியமானது. தகழி அகல் விளக்கு. தகழி அகல் விளக்கு. ஞானம் அறிவு. ஞானம் அறிவு. இதில் சுடராளியான், இடராளி, தகழி இது மூணுமே கண்டிப்பாக கேட்கலாம். அப்போ சுடராளியான் என்பது ஒளிவிடும் சக்கரத்தை உடைய திருமால். இடராளி என்பது துன்பக்கடல். அப்போ ஆளினா கடல் ஞாபகம் வச்சுக்கணும். அழுவம்னாலும் கடல், புலால்னாலும் கடல், ஆளினாலும் கடல். அப்போ கடலை குறிக்கக்கூடிய வெவ்வேறு மொழிகள் என்னென்ன, வெவ்வேறு சொற்கள் என்னென்னு கேட்டாங்கன்னா ஈஸியாக சொல்லிடலாம். அழுவம், புலால், ஆழி. இதையும் ஞாபகம் வச்சுக்கணும்ப்பா. அப்போ இடராளி துன்பக்கடல், சொல்மாலை பாமாலை, தகழி அகல் விளக்கு, ஞானம் அறிவு. நாராயணன் அப்படின்னாலே திருமால். ஓகேங்களா? நாராயணன் இருக்க வார்த்தை இருக்குல்ல, அதில் யாவை தூக்கிடுங்க, நாரணன். அப்போ நாரணன் அப்படின்னாலே திருமால். அந்தம் முடிவு. அந்தம் முடிவு. ஆதி முதல் அல்லது தொடக்கம். ஆதி முதல் அல்லது தொடக்கம். இடர் துன்பம். இடர் துன்பம். அன்பு தகழி. அன்பு தகழி. ஆர்வம் நெய். ஆர்வம் நெய். ஓமையை சொல்கிறது. சிந்தை இடுதிரி. சிந்தை என்னது? இடுதிரி. அப்போ நீங்கள் இறைவனுக்கு இறைவன்கிட்ட போய் நீங்கள் ஞானத்தை பெறணும்னா அன்பை தகலியாக்கணும், அதாவது அகல் விளக்காக்கணும். உங்கள் ஆர்வத்தை நெய்யாக்கணும், உங்களுடைய உள்ளத்தை இடுதிரையாக மாற்றணும். அப்போ தான் ஞானம் என்னும் ஒரு ஒளி கிடைக்கும் அப்படின்றாரு. இந்த ஞானம் என்னும் ஒளி கிடைக்கும்னு சொன்னது பூதத்தாழ்வார்.
அடுத்து அதான் வந்திருக்கு. ஞானம் அப்படின்றது விளக்கு. ஞானம்ன்றது விளக்கு. வித்து என்பதுக்கு பொருள் விதை. அப்போ சொல்லிடலாமா திருப்பி? அந்தம் முடிவு ஆதி முதல் இடர் துன்பம் அன்பு தகழி ஆர்வம் நெய் சிந்தை அல்லது உள்ளம் இடுதிரி ஞானம் விளக்கு வித்து விதை. ஈன என்பதின் பொருள் பெற. ஈன என்பதின் பொருள் பெ. அடுத்து நிலன் நிலம். நிலன் நிலம். களை என்பதின் பொருள் வேண்டாத செடி. களை என்பதின் பொருள் வேண்டாத செடி. பைங்குல் என்பதின் பொருள் பசுமையான பயிர். பைங்குல் என்பதின் பொருள் பசுமையான பயிர். வன்சொல் என்பதின் பொருள் கடுஞ்சொல். வன்சொல் என்பதின் பொருள் கடுஞ்சொல். விளை நிலம் என்பதின் பொருள் இன்சொல். விளை நிலம் என்பதின் பொருள் இன்சொல். விதை என்பதுக்கு பொருள் ஈகை. விதை என்பதுக்கு பொருள் ஈகை. களை என்பதுக்கு பொருள் வன்சொல், வேண்டாத செடி அல்லது வன்சொல். உரம் என்பதுக்கு பொருள் உண்மை. உரம் என்பதுக்கு பொருள் உண்மை. இயல் ஒன்பது. சாந்தம் என்பதுக்கு பொருள் அமைதி. சாந்தம் என்பதுக்கு பொருள் அமைதி. மகத்துவம் என்பதற்கு பொருள் சிறப்பு. பேதங்கள் என்பதற்கு பொருள் வேறுபாடுகள். பேதங்கள் வேறுபாடுகள். தாரணி உலகம். தாரணி உலகம். உலகத்துக்கு மேதினி பார்த்தோம். இங்கே என்ன பார்க்குறோம்? தாரணி பார்க்குறோம். அது மேதினி, இது தாரணி. தத்துவம் உண்மை, இரக்கம் கருணை. அருள்னாலும் என்ன பார்த்தோம்? இரக்கம்னு பார்த்தோம். அங்கே பாருங்களேன், ஒவ்வொன்றும் ஒவ்வொன்னோட செயின் லிங்கோட வருது பாருங்க. அருள் இரக்கம், இரக்கம்னா கருணை. மேதினினா உலகம், தாரணினாலும் உலகம். புலால் ஆழி அழுவம் எல்லாமே கடலை குறிக்கக்கூடிய ஒரு வார்த்தை. அதே மாதிரி மூணு மூணு முக்கியமான ஒரு கொஷின்ஸை மறந்துடாதீங்க. சூரன் வீரன், பொக்கிசம் செல்வம், விஸ்தாரம் பெரும்பரப்பு. விஸ்தாரம் பெரும்பரப்பு கண்டிப்பாக மறந்துடக்கூடாது. நல்கினால் கொடுத்தால், களை வேண்டாத செடி, தகழி அகல் விளக்கு. ரொம்ப முக்கியமானது இதெல்லாம். சாந்தம் அமைதி, மகத்துவம் சிறப்பு, பேதங்கள் வேறுபாடுகள், தாரணி உலகம், தத்துவம் உண்மை, இரக்கம் கருணை. எல் ஒன்பது முடிஞ்சு போச்சு இதோட. அடுத்து எட்டாம் வகுப்புக்கான சொல்லும் பொருளும் கொடுப்போம்.